பெய்ரூட்டின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பலியாகியிருக்கின்றார். இந்நிலையில் மத்திய கிழக்கில் ஒரு பதற்றமான சூழலானது அதிகரித்திருக்கின்றது. சுமார் 32 ஆண்டுகளாக ஹிஸ்புல்லாவின் தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் ராணுவ தாக்குதலில் பலியாகி இருக்கின்றார். இதனை இஸ்ரேல் ராணுவம் தனது எக்ஸ்தல பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஹிஸ்புல்லாவின் அனைத்து நிலைகளையும் அழித்து விட்டதாகவும் அந்த பதிவில் இஸ்ரேலானது பதிவை செய்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறது ஹமாஸ் அமைப்பு. தற்போது நம்மிடையே இணைப்பில் புவிசார் அரசியல் ஆய்வாளர் திரு கணேஷ்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். தற்பொழுது ஹமாஸினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பலியாகி இருக்கின்றார். இது பல பதற்றமான சூழல்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் ஈரானுக்கு நேரடியாக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பார்க்கிறீர்கள்?
வணக்கம். இது வந்து ஒரு நல்ல ஒரு சைன் கிடையாது. உலக அமைதிக்கு வந்து இது ஒரு நல்ல சைன் இல்லை அப்படின்றது தான் முதல் கருத்தா நான் சொல்றேன். இதுல வந்து என்னன்னா, நம்ம பார்க்க வேண்டியது வந்து இப்போதைக்கு ஐநா சபையோடைய யுஎன் ஜெனரல் அசம்பிளியில வந்து இப்ப ரீசெண்டா வந்து பாலஸ்தீனுக்கு வந்து ஆதரவாக ஒரு வாக்கெடுப்பு நடந்தது. நான் சொல்றேன் மே மாசம். அதை தொடர்ந்து இந்த மாசமும் ஒரு வாக்கெடுப்பு வந்து நடந்தது. ரெண்டுத்துலயுமே வந்து 100 நாடுகளுக்கு மேலாக பாலஸ்தீனுக்கு ஆதரவாக வாக்களிப்பு வாக்களிப்பு நடத்தப்பட்டதை நம்ம பார்க்க முடியுது. இப்போதைக்கு வந்து போர் வந்து எஸ்கலேட் பண்ண வேண்டாம் அப்படின்றத வந்து எல்லா நாட்டு தலைவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போதைக்கு வந்து அமெரிக்கா தரப்புலையும் சொல்லப்பட்டது, இந்தியா வந்து 2.5 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க இது வந்து போருக்கான தருணம் அல்ல அப்படின்றது. இது ரஷ்யாவுக்கு மாத்திரம் கிடையாது, இது உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுக்கும் சேர்த்துதான் இது போருக்கான தருணம் இல்லை, இது வந்து ஒரு அமைதிக்கான ஒரு தருணம் அப்படின்றத நம்மளுடைய பாரத பிரதமரும் சொல்லிட்டு வர்றாரு. அந்த மாதிரி இருக்கும் போது இப்போதைக்கு வந்து காசா பகுதியில் மட்டும் நடந்து கொண்டிருந்த அந்த போர் வந்து இப்போது லெபனான் நாட்டுக்கும் சென்றிருப்பது வந்து ஒரு நல்ல ஒரு அமைதிக்கான ஒரு நேரமாக இருப்பது போல தெரியவில்லை. இதுதான் என்னோட கருத்தா இருக்கு.
சார், தற்பொழுது இது ஒரு நல்ல நேரமாக தெரியவில்லை என்று உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி போரில் ஈரான் இறங்குறதுக்கு வாய்ப்பு ஏதேனும் இருக்கிறதா?
ஈரான் வராம இருக்கிறது வந்து ஈரானுக்கும் நல்லது, உலகத்திற்கும் நல்லது. ஏன்னா ஈரான் உள்ள வரும்போது இந்த போர் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா விரிவடையும். அதாவது இப்போது வந்து காசா பகுதியில் மாத்திரம் நடந்து கொண்டிருந்தது, இப்ப லெபனான் போறதே வந்து நல்ல செய்தி கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ அப்ப நீங்க ஈரானும் உள்ள வந்ததுன்னா அது இன்னும் கொஞ்சம் பெரிய எஸ்கலேஷனா இருக்கும். அப்ப சிரியாவும் உள்ள வரும் அப்படின்ற மாதிரி, அதாவது சிரியா வரும், ஈரான் வரும், அதை தான் நீங்க கேக்குறீங்க. ஆனா ஈரான் உள்ள வந்ததுன்னா இந்த வாரோட ஈக்குவேஷனே மாறும். அது வந்து அடுத்த கட்ட ஒரு நகர்வாக அது இன்னும் மேல் செல்லக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குமே தவிர இது டீஎஸ்கலேட் பண்றது தான் நல்லது. இது வந்து உலக தலைவர்கள் எல்லாரும் இப்போதைக்கு வந்து இதுக்கான ஒரு முடிவை தான் எடுப்பாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். இதுல வந்து இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா இந்த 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 போர் வந்து பெருசா ரொம்ப நாளுக்கு நடக்காது. இது வந்து என்னன்னா முடியிற வரைக்கும் அவங்களுடைய எதிரிகளுடைய கரெக்டா சொல்லணும்னா ஆயுதங்கள், அப்புறமா யார் யாரெல்லாம் எதிரிகளா இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அழிக்கிறது மாத்திரம்தான் இப்போதைக்கு இஸ்ரேலுடைய ஒரு வேலையா இப்போதைக்கு அவங்க பாக்குறாங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய எஸ்கலேஷன் வராது. இஸ்ரேலுமே இது ஷார்ட்டா ஒரு, அதாவது எவ்வளவு சீக்கிரமா இதை முடிக்க முடியுமோ முடிப்பாங்க. அது ஒரு டெஸ்பரேட் இதுவாக தான் அட்டம்ப்டா தான் இதை பண்ற மாதிரி தெரியுது. ஸோ இப்போதைக்கு வந்து இது வந்து ஒரு வாரத்திலேயோ இது அதுக்குள்ளேயே இவங்களுடைய டார்கெட்ஸ் எல்லாம் இவங்க வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தன்னுடைய எதிரி, தன்னுடைய நாட்டுடைய சர்வைவலுக்கான போர் அப்படின்றது பெஞ்சமின் நெதன்யாகு நேத்தி ஐநா பொது சபையிலே சொல்றாரு. அதாவது என்னுடைய நாட்டுடைய வெரி சர்வைவல், அதாவது அடிப்படை தேவையா நான் என் நாடு இருப்பா இல்லையா அப்படின்றத ஒரு ஒரு நிறைவு செய்யக்கூடிய ஒரு போரை தான் நாங்கள் இப்ப பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்றாரு. ஸோ இதுல வந்து கடைசி டார்கெட் முடிகிற வரைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாலும் இப்போதைக்கு வந்து அவங்க வந்து இப்போ சச் நம்ம பார்க்கும்போது சீக்கிரமா அவங்க வந்து அந்த அந்த அவங்களுடைய அச்சீவ் பண்ண வேண்டிய அந்த டார்கெட்ஸ் எல்லாம் எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ முடிச்சிருவாங்க. ஏன்னா இப்போது வந்து எல்லா நாட்டுல இருந்துமே வந்து இதற்கு மேல் இந்த போர் வந்து விரிவடைவதை விருப்பப்பட மாட்டார்கள். நான் சொல்றது ஐரோப்பிய நாடுகள் யாருமே இந்த போருக்கு இப்போதைக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ரஷ்யாவோட வாரிலேயே அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. ஸோ நான் சொல்றது ஐரோப்பிய நாடுகள், அப்புறமா அமெரிக்கா, இந்த மாதிரி நாடுகள் அங்கேயே வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது அந்த அந்த போர் முடிவடைறதுக்கு முன்னாடி இந்த இடத்துலயுமே வந்து ஒரு பெரிய போர் வந்து வருது அப்படின்னா அது வந்து ஈரானுக்கும் நல்லதல்ல, உலகத்திற்கும் நல்லதல்ல. அது அதனால ஈரான் இப்போதைக்கு வந்து வரமாட்டாங்க. இப்ப பிரிவு இருக்கு, அரபு நாடுகளுக்குள்ளேயே வந்து சில பிரிவுகள் இருக்கு. அதாவது பிரிவினையும் தெரியுது. ஸோ இதுல வந்து அரபு நாடுகளுக்குள் இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ் நல்லா இப்ப ப்ராமினெண்டா நேற்றுக்கே வந்து பாத்தீங்கன்னா சில நாடுகள்ல வந்து அதை வரவேற்றிருக்கிற மாதிரி பாக்குறாங்க, சில நாடுகள்ல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா இது வந்து ரொம்ப நாள் பெரிய போரா நீடிக்காது அப்படிங்கறது தான் என்னுடைய கருத்தா நான் வைக்கிறேன். ஏன்னா இது வந்து இஸ்ரேலுமே வந்து பெரிய போருக்கா இப்ப தயாராக இருக்கிறார்களான்றா இல்ல. அது வந்து இப்போதைக்கு அவங்க வந்து முடிகிற வரைக்கும் எவ்வளவு சீக்கிரமா அவங்களோட எதிரிகளுடைய அந்த டார்கெட் லொகேஷன்ஸை மாத்திரம் அவங்க வந்து இந்த மாதிரி டெஸ்ட்ராய் பண்றது தான் அவங்களுடைய அக்கம்ப்ளிஷ்மெண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன்.
Okay, right. இஸ்ரேலில் அமைதி திரும்பும் வரை போரை கைவிட மாட்டோம் என பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு சொல்லியிருந்தாலும் கூடிய விரைவில் இந்த போரானது முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சொன்னீர்கள் சார். அதே போல இஸ்ரேல் லெபனானுக்கு இடையிலான இந்த போர் மத்திய கிழக்கினுடைய புவிசார் அரசியல்ல என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு புவிசார் அரசியல் ஆய்வாளரா உங்களுடைய பார்வை?
இல்ல, இதுல வந்து முதல் விஷயம் வந்து உலகத்தோட சப்ளை செயின், நான் சொல்றது வந்து நம்பிக்கை வந்து ஒரு நாடும் இன்னொரு நாடும் ஒரு வர்த்தக அமைப்பு, வர்த்தக கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த very fundamental of the supply செயினே வந்து இந்த எஸ்கலேஷன்ல, நான் சொல்றது போன வாரம் நடந்த சில நிகழ்வுகளை காம்ப்ரமைஸ் ஆயிருக்கிற மாதிரி பல நாடுகள்ல இருந்து நம்மளுக்கு வந்து மக்களுடைய ஒப்பீனியனா இருக்கலாம், இல்ல கவர்மெண்டோட ஒப்பீனியனா கூட இருக்கலாம். ஸோ அதை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு நாட்டோட இன்னொரு நாட்டு செய்யக்கூடிய வர்த்தகத்துக்கு நடுவுல ஒரு டேம்பரிங் பண்ண முடிஞ்சு அது வந்து இது இந்த வார்ஃபேர் வந்து மாடர்ன் வார்ஃபேரா எடுத்துக்கலாமா, ஹைபிரிட் வார்ஃபேரா எடுத்துக்கலாமான்னா கோவர்ட் ஆபரேஷனா கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்போ how safe is your electronic gadget அப்படின்ற ஒரு கேள்வியை உலகம் முழுக்க ஒரு எதிரொலிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து போன வாரம் பார்த்தோம். அதே மாதிரி இப்போ வந்து இன்னைக்கு நடந்த ஒரு அந்த நேத்திக்கு நடந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான இன்டெலிஜென்ஸ் வந்து வேற நாட்டுல இருந்து போயிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கும்போது அதுல நண்பர்கள் எதிரிகள் எல்லாமே மாறுறாங்க இதுல. ஸோ யாரெல்லாம் நட்பு நாடுன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாம் எதிரிகளா தெரியுறாங்க, யார் யாரெல்லாம் எதிரிகள் சொல்றாங்களோ அவங்க எல்லாம் நியூட்ரலா இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச் இன் ஜியோ பொலிட்டிக்கல் என்ன சொல்ல சரி செனாரியோ நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது வந்து இப்போதைக்கு அமைதி திரும்பினாலும் சுமூகமான ஒரு உறவு எல்லா நாடுகளுக்குள்ளேயும் வருமா அப்படின்றது இப்போ வந்து எல்லாரையுமே ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து இந்த லாஸ்ட் 2 வீக்ஸ்ல நடந்த இன்சிடென்ட்ஸ் நம்மளுக்கு காட்டி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து இதுக்கு மேல வந்து பல நாடுகள் வந்து தன்னுடைய நட்பு வட்டமும் தன்னுடைய என்ன சொல்றது வர்த்தக வட்டத்தையும் கண்டிப்பாக சரி பார்த்து கொள்ள வேண்டிய நேரம் அப்படிங்கிறது வந்து இந்த லாஸ்ட் 2 வீக்ஸ்ல நடந்த இன்சிடென்ட்ஸ் நம்மளுக்கும் சேர்த்து தான், நான் சொல்றது இந்தியாவுக்கும் சேர்த்தே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அபாய சங்கம் மாதிரி தான் நான் பார்க்கிறேன்.
நன்றி திரு கணேஷ்குமார், இணைப்பில் வந்து தங்களுடைய பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு.